நேற்று இரவு குடியரசுத் தலைவர், பிரதமர் ஆகியோர் இணைந்து GST வரியை ஒரு விழா போல கொண்டாடி அறிமுகம் செய்தனர். இதன் பின் சமூக வலைதளத்தில் மக்கள் மீது வரியை விதித்ததற்கு விழா கொண்டாட்டமா என்று திட்டி தீர்த்தனர். உண்மையில் GST நாட்டின் வளர்ச்சிக்கு ஏற்ற ஒன்றா என்பது குறித்து முழுமையாக தற்போது கணிக்க முடியாது. இன்னும் சில மாதங்களுக்கு பின்னரே இதை பற்றி முழுமையாக பேச முடியும். இந்நிலையில் உலகிலேயே அதிக அளவில் GST விதித்திருப்பது இந்தியாதான் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? உலகிலேயே முதல் முறையாக பிரான்ஸ் நாடு தன் நாட்டில் வரி ஏய்ப்பை முழுமையாக தடுக்க GST வரியை முதல் முறையாக அறிமுகம் செய்தது. இதன் பின் உலகில் சுமார் 140 நாடுகள் அமலாக்கம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பிரேசில் மற்றும் கனடா போன்ற நாடுகளில் 2 GST வரி விதிப்பு நடைமுறையில் உள்ளது. தற்போது இந்தியா கனடா நாட்டில் இருப்பதைப் போல மத்திய மாநில அரசுகள் வரி விதிப்பு மற்றும் வசூல் செய்யும் உரிமை கொண்ட அமைப்பில் நாட்டில் GST அமலாக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஐரோப்பாவில் இந்த பிரச்சனை இல்லை. காரணம், இங்கு ஏழ்மையான குடும்பங்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவு. அதனால் ஒரே ஒரு GST வரி விதிப்பை மட்டுமே வைத்துள்ளது. GST வரி விதிப்பில் உலக நாடுகள் அனைத்தும் பின்பற்றுவது ஒரே ஃபார்முலா தான். சில நாடுகள் வாட் என கூறப்படும் மதிப்புக்கூட்டு வரிக்கு பதிலாக GST வரி விதிப்பை கடைபிடித்து வருகிறது. ஆனால் அவை சரக்கு மற்றும் சேவைக்காக மட்டுமே வசூல் செய்யப்படுகிறது. நேற்று அமலாக்கம் செய்யப்பட்ட GST வரி விதிப்பில் சரக்கு மற்றும் சேவை வரியின் மீது 0 முதல் 28% வரை விதிக்கப்படுகிறது. இது உலகிலேயே எந்த ஒரு நாடிலும் இல்லாத ஒன்று. GST நடைமுறையில் பிற நாடுகளில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்ப்போம். இரட்டை GST வரி விதிப்பு கொண்ட கனடாவில் இதன் பெயர் Federal Goods and Service Tax மற்றும் ஹார்மோனைஸ்டு டாக்ஸ். இது 0 முதல் 15% வரை விதிக்கப்படுகிறது. பிரிட்டன், இங்கு இதனை மதிப்பு கூட்டு வரி என அழைக்கிறார்கள். இது 0 முதல் 20% வரை விதிக்கப்படுகிறது. சிங்கப்பூரில் இதன் பெயர் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ். வரி 0 முதல் 7% வரை. அமெரிக்கா, அனைத்திற்கும் கை காட்டும் அமெரிக்காவில் கூட சரக்கு மற்றும் சேவை வரி மிகவும் குறைவுதான். 0 முதல் 11.725% வரைதான். ரஷ்யாவில் தனிநபர் அனைவருக்கும் நிலையான 13% வரியாக இருக்கும் நிலையில் GST வரி 10 முதல் 18% உள்ளது. இப்பட்டியலில் ஹங்கேரியாவில் 27% வரை வரி விதிக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து குரோடியா, டென்மார்க், நார்வே, ஸ்வீடன் ஆகிய நாடுகளில் அதிகப்படியாக 25% GST வரி விதிக்கப்படுகிறது. பின்லாந்து, கிரீஸ், ஐஸ்லாந்து ஆகிய நாடுகளில் அதிகபட்சமாக 24% வரி விதிக்கப்படுகிறது. சொல்லப்போனால் கனடாவில் GST வரி விதிப்பை அறிமுகப்படுத்திய நாள் முதல் சுமார் 2 முறை குறைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் சில நாடுகள் குறைந்த அளவிலான வரி விதிப்பை அறிவித்து வர்த்தக சந்தையை மிகப்பெரிய அளவில் வளர்த்தியுள்ளது.
இந்தியாவில் உண்மையில் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லவும் வர்த்தக சந்தையை விரிவாக்கவும் நாட்டில் இருக்கும் அனைத்து வியாபாரிகளையும் வரி அமைப்பிற்குள் கொண்டு வர வேண்டுமெனில் ஜிஎஸ்டி வரியை 20% கொண்டு வந்திருக்க வேண்டும். தற்போதைய மத்திய அரசு பண மதிப்பிழப்பு, digital India, make in India, Swachh Bharat என அனைத்து திட்டத்திலும் தோல்வியை அடைந்து வரும் நிலையில் தொடர்ந்து தனது தோல்வியை மறைக்கும் விதமாக அடுத்தடுத்த அதிரடிகளை கொண்டு வருகிறது. ஜிஎஸ்டி தோல்வியடைந்தால் அதனை சமாளிக்க அடுத்த திட்டமாக நிதியாண்டு மாற்றத்தை கையில் எடுத்துள்ளது மத்திய அரசு.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.